எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்ச நாள் முன்னாடி நான் வேலைக்கு போயிட்டு வந்துட்டுருக்கும்போது பஸ்ஸில் வந்துட்டுருந்தேன். அப்போது ஒரு இடத்துல வந்து கூட்டமாக இருந்தது, ஃபுல்லாக டிராஃபிக். என்னடா இது இவ்வளோ கூட்டமாக இருக்குது, இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது, ஏதாவது எதுவும் கண்காட்சி எதுவும் போகுதா, இல்லை வேறு ஏதாவது எதுவும் வித்தியாசமாக நடக்குதா, ஏன் இவ்வளோ கூட்டமாக நிற்கிறாங்க, இல்லை வேறு ஏதாவது ஆச்சா ரோட்டில் அப்படிங்கிற மாதிரி நான் பார்த்துட்ருந்தேன். அப்போ தான் அந்த மாதிரி ஷூட்டிங் நடக்குது, அதனால தான் அவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொன்னாங்க. ஃபுல்லாக டிராஃபிக், எதுவுமே போக முடியல, எல்லாருக்குமே கஷ்டம்தான் அந்த டைமிங்கில். எல்லாருமே கஷ்டப்பட்டு நான் ஒரு ஒரு one hour one and half hours லேட்டாக தான் நான் வீட்டுக்கே போனேன். அந்த மாதிரி இருந்தது. அதுவே கொஞ்ச நாள் முன்னாடி நான் ஒரு வீடியோவில் பார்த்துருந்தேன், இந்த மாதிரி கேரளாவில் வந்து ஆக்ட்ரஸ் வந்து நித்யா மேனன் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஏதோ ஒரு கடையில் நிற்கிறாங்க. அங்கே வந்து யாருமே இல்லை, அவங்க பாட்டுக்கு நார்மலாக எல்லோரும் அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டுருக்காங்க. இவங்க வந்து கடையில் நார்மலாக, இப்போ நார்மலாக நம்ம கடைக்கு போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் நிற்கிறாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டுருக்காங்க. அதுதான் எனக்கு அப்போ தோணுன ஒரு விஷயம் என்னென்னா, எதுக்கு நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இந்த மாதிரி பண்ணுறாங்க, இவங்கெல்லாம் இருக்காங்களே அவங்களாம் எப்படி இருக்காங்க, ஏன் ஒரு ஆக்டர்னால் என்ன, எல்லாருமே சாதாரண மனுஷங்க தானே, அவங்க நடிக்கிறாங்க அவ்வளோதான், ஏன் இந்த மாதிரி தமிழ்நாட்டில் மட்டும் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. அப்புறமா நிறைய கமெண்ட்ஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். நிறைய ஆக்டர்ஸ்க்கு சண்டை போட்டுட்டு அந்த மாதிரி ஒரு மாதிரி தப்பாக பேசிட்டு சண்டை போட்டுட்டு இந்த மாதிரிலாம் ரொம்ப ஒரு மாதிரி உணர்ச்சி வசப்பட்டுலாம் பேசிட்டு சண்டை போட்டுட்டு அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. கமெண்ட்ஸ்லாம் நான் நிறையா பார்த்துருக்கேன். எனக்கு என்ன ஒரு விஷயம்னா, நீங்கள் இதெல்லாம் பண்ணி என்ன ஆக போகுதுன்றது எனக்கு தெரியல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஆக்டர்னால் யார்? அவங்க ஒன்றும் புதுசாக ஒரு ஏலியன் கிடையாது, அவங்க ஒன்றும் வானத்துலேருந்து குதித்தவங்க கிடையாது, ஒரு புதுவிதமான மனுஷங்க கிடையாது. எல்லார மாதிரியும் தான் அவங்களுக்கும் ரெண்டு கை ரெண்டு கால், நம்மளை மாதிரி மனுஷங்க, சாதாரண மனுஷங்க தான் அவங்க. அவங்கள ஏன் ஒரு கண்காட்சி ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்த பார்க்குற மாதிரி அவங்கள ஏன் அந்த மாதிரி பார்க்குறீங்க அப்படின்ற விஷயம் வந்துட்டு எனக்கு தெரில. ஆக்டர்னால் என்ன, இப்போ நம்ம போய் சினிமாவில் நடிக்கிறோம், நம்ம ரொம்ப வருஷமாக சினிமாவில் இருக்கிறோம், நடிக்கிறோன்னா நம்மளும் ஒரு celebrity தான், நமக்கு நம்மளும் celebrity தான். சினிமாவில் நடிக்க போகிறாங்க அப்படின்னா யாருனாலும் celebrity தான். அதனால் அதை ஒரு பெரிய விஷயமா பார்த்துட்டு அவங்கள வர விடாமல் பண்ணிவிட்டு, இது வந்து ரெண்டு விதத்தில் இருக்குது. ஒன்று வந்து அவங்கள அவங்களுக்கு வந்து ஒரு ஹெட் வெயிட் வந்து ஒரு சிலர் வந்து அந்த மாதிரி எடுத்துக்க மாட்டாங்க. பட் மேக்ஸிமம் வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் எல்லோரும் நம்ம எல்லோரும் பண்ணுறதுனால அவங்களுக்கே அவங்க வந்துட்டு ஒரு மாதிரி நம்ம அவ்வளோ பெரிய இடத்துல நம்ம இருக்கோம் அப்படின்ற ஒரு ஃபீலை வந்து நீங்கள் தான் அவங்களுக்கு கொடுக்குறீங்க. நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன், ஃபேன்ஸ்லாம் போட்டு தள்ளி விடுறது, ஃபேன்ஸை மதிக்காமல் இது பண்ணுறது அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்குது. பட் இதில் வந்து அவங்களோட மைண்ட் செட்டுமே ரெண்டு விதமாக இருக்கும். அவங்க வந்து எந்த இதுலனாலும் இருக்கலாம், எந்த மூட்லனாலும் அவங்க இருக்கலாம். அவங்களும் சாதாரண மனுஷங்க தான், அவங்க வந்துட்டு கடவுள் கிடையாது. எல்லா டைமிங்கும் வந்துட்டு நீங்கள் கொடுக்குற நீங்கள் கேட்குறப்பெல்லாம் செல்ஃபி கொடுத்துட்டு எல்லா டைமிங்கும் சிரிச்சுட்டு அப்படி போகிறதுக்கு அவங்க வந்து கடவுள் கிடையாது.
அவங்களும் மனுஷங்க தான், அவங்களுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்குது. அவங்க என்ன ஒரு மைண்ட் செட்லனாலும் இருக்கலாம். அதனால் இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்துட்டு அவங்களுக்கு ஹெட் வெயிட்டை ஏற்றி விட்றீங்க. மேக்ஸிமம் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறதுனால தான் அப்போது வந்துட்டு நம்ம அவ்வளோ பெரிய இடத்துல இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு ஏற்படுது. அதுவும் தப்பு. இன்னொன்று வந்துட்டு இப்போது நீங்கள் ஒரு லவ் கொடுக்குறீங்க, ஒரு ஆக்டர் உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு லவ் கொடுக்குறீங்க அப்படின்னா அது வந்து உங்களோட லவ் வந்து அவங்களுக்கு டார்ச்சராக மாறிடக்கூடாது. இப்போ ஒரு விஷயம் நடக்குது, இப்போ ஒரு ஆக்டர் வராங்க அப்படின்னா எல்லாருமே மேக்ஸிமம் நார்மலாக இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. இப்போ நம்ம எப்படி நம்ம நம்மளே இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம், நம்மளை சுற்றி எல்லோரும் வந்துட்டுருக்காங்க, அந்த இடத்துல நம்மளால் ஃப்ரீயாகவே நிற்க முடியாது, ஒரு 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 டீ கடையில் நின்று டீ குடிக்க முடியாது, ஒரு ஒரு ரோட்டில் வாக் போக முடியாது அப்படின்னா நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒரு நார்மல் லைஃப் தான் எல்லாருமே ஆசைப்படுவாங்க. அந்த ஒரு விஷயத்த வந்து நீங்கள் உங்கள் லவ்வுன்ற ஒரு விஷயத்தை காட்டி அது வந்து ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு டார்ச்சராக தான் நீங்கள் அதை மாற்றுறீங்க. உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு லவ் இருக்குது, ஒரு ஆக்டர் எனக்கு பிடிக்கும் அப்படின்னா அவங்கள நார்மலாக இருக்க விடுங்க, அவங்கள அவங்க வாழ்க்கையை வாழ விடுங்க, அவங்கள சந்தோஷமாக என்ஜாய் பண்ண விடுங்க. இப்போ ரோட்டில் ஒரு ஆக்டர் போகிறாரா, சரி போகட்டும், அவர் சந்தோஷமாக போயிட்டு இருக்காரு, அவர் சந்தோஷமாக நடந்து போகிறாரு, அவர் போய் ஒரு டீ கடையில் நின்று டீ குடிக்கிறாரு, அவரை போய் நம்ம ஏன் டிஸ்டர்ப் பண்ணணும்? நம்மளோட லவ் வந்து அவங்களுக்கு எப்போவுமே ஒரு டார்ச்சராக மாறிடக்கூடாது. அந்த விதத்தில் தான் நம்மளோட லவ் இருக்கணுமே தவிர, ஆக்டர் வந்துட்டாரா ஓடி போய் அவரை போய் இடிச்சு தள்ளணும், போய் கூட்டம் கூடணும், அவரை அங்கேருந்து துரத்தி விடணும், அவர் என்ன ஒரு மைண்ட் செட்டில் வந்திருக்காருன்னு தெரியாமல் அவர்கிட்ட போய் செல்ஃபி கேட்கணும், அவரை போய் டார்ச்சர் பண்ணணும் இப்படின்ற விஷயம்லாம் உங்களோட மரியாதையும் விட்டுட்டு ஏன் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் எல்லோரும் பண்ணுறாங்கன்ற விஷயம் எனக்கு தெரில. இந்த ஆக்டர், இந்த celebrity அவங்கெல்லாம் வந்தாலே ஓடி போய் செல்ஃபி எடுக்குது, அவங்க கூட செல்ஃபி எடுத்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? சரி ஓகே, உங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது, உங்களுக்கு அவங்கள பிடிக்கும், நீங்கள் எடுக்கணும்னு நினைக்கிறீங்கனாலும் அவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குது, அவங்க என்ன ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்கன்றதை பார்த்து நீங்கள் பண்ணிங்கன்னா அது பிரச்சனை கிடையாது. பட் அவங்களுக்கு ஒரு டார்ச்சரை கொடுத்து அவங்கள வந்து அந்த இடத்த விட்டே ஓடி போகிற அளவுக்கு வந்துட்டு பண்ணிவிட்டு அந்த மாதிரி பண்ணுறது வந்துட்டு லவ் கிடையாது, அது பேர் அது பேர் டார்ச்சர் தான். லவ்ன்ற பேரில் வந்து அவங்கள நீங்கள் காயப்படுத்துகிறீங்க, அவங்களோட ப்ரைவசியை வந்து நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க. அவங்க இப்படிலாம் இருக்கணும்னு நினைக்கிறாங்க, பட் அதை நீங்கள் அவங்களுக்கு கொடுக்காம டிஸ்டர்ப் பண்ணுறீங்க. இதுதான் அவங்களோட லவ். இந்த விஷயம் வந்து எப்போ மாறுன்றது எனக்கு தெரில. பட் எல்லாருமே மனுஷங்க தான், அவங்களோட ஆசையை அவங்க பண்ணட்டும். அவங்க இப்போ நார்மலாக நடந்து வரணும்னு நினைக்கிறாங்களா, ஒரு ரோட்டில் ஒரு பீச்சில் ஒரு வாக் போகணும்னு நினைக்கிறாங்க, ஒரு டீ கடையில் போய் டீ சாப்பிட்ணுன்னு நினைக்கிறாங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் கண்டிப்பாக அவங்க மிஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அவங்க வாழ்க்கையை அவங்கள வாழ விடுங்க. உண்மையிலேயே உங்களுக்கு ஒருத்தர் மேலே ஒரு ஆக்டர் பிடிக்குது, அவர் மேலே ஒரு லவ் இருக்குது அப்படின்னா அவரோட சந்தோஷத்தை அவர் அனுபவிக்க விடுங்க, அவர் வாழ்க்கையை அவரை வாழ விடுங்க. சின்ன சின்ன விஷயந்தான் அவங்களுக்கு பெருசாக இருக்கும், நமக்கு வந்து அதெல்லாம் ஒரு விஷயமா தெரியாது. பட் அவங்களுக்கு வந்து அந்த ஒரு விஷயம் கிடைக்காததுனால அது வந்து ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. அவங்க என்னடா ஒரு நார்மலான ஒரு வாழ்க்கை நம்மளால் வாழ முடியலன்னு கண்டிப்பாக எல்லாருமே மிஸ் பண்ணுவாங்க, எல்லாருமே இது பண்ணுவாங்க. அதனால் அந்த ஒரு வாழ்க்கையை அவங்கள வாழ விடுங்க, அந்த ஒரு விஷயத்த வந்து அவங்களுக்கு கொடுங்க அப்படின்ற ஒரு விஷயந்தான்.
இப்போ உங்களுக்கு ஒரு ஆக்டர் பிடிக்கி, இப்போது இப்போ எனக்குமே ஒரு சில ஆக்டர்ஸ்லாம் பிடிக்கும். எனக்கு படத்தை வச்சுலாம் எந்த ஆக்டர்ஸுமே பிடிக்காது. எனக்கு படத்தை பொறுத்தவரைய நான் இந்த ஆக்டர் இந்த ஆக்டர் இப்படி அப்படி இப்படின்னு சொல்லி நான் பார்க்க மாட்டேன். என்னை பொறுத்தவரைய ஒரு படத்தில் ஒரு ரோலில் நடிச்சிருக்காருன்னா அந்த கேரக்டர் தான் நான் பார்ப்பேன். அது யார் நடித்தாலுமே எனக்கு பிடிக்கும். இந்த ஹீரோ தான் நடித்தா பிடிக்கும் அப்படின்னு கிடையாது. என்னை பொறுத்தவரையும் அந்த கேரக்டரில் அந்த கேரக்டர் நல்லா நிற்கிதுன்னா அந்த கேரக்டரை வச்சு தான் அந்த ஆக்டரே எனக்கு பிடிக்கும். இந்த கேரக்டரில் நல்லா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த விதத்தில் தான் எனக்கு பிடிக்குமே தவிர, இந்த மாதிரி போயிட்டு கமெண்டில் சண்டை போடுறது, அவங்க வந்தால் ஓடி போய் செல்ஃபி எடுக்கணும், நம்மளோட இதை விட்டுட்டு போயிட்டு அவங்க கூட போய் செல்ஃபி எடுக்கணும்னு நினைக்கிறது, அவங்களோட ப்ரைவேசியில் போயிட்டு அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ணிட்டு அவங்களுக்கு ஒரு டார்ச்சரை கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு எப்போவுமே தோணாது. எனக்கு அந்த ஒரு விஷயம் தோணவே தோணாது. நான் இத்தனைக்கும் வந்துட்டு நான் ப்ரெஸ்ஸில் தான் ஒர்க் பண்ணுறேன். இன்டர்வியூஸ்க்குலாம் நிறையா செலிப்ரிட்டிஸ் வருவாங்க. இதுவரை எனக்கு வந்து யார் கூடயும் அந்த மாதிரி போய் ஃபோட்டோ எடுக்கணும் அந்த மாதிரிலாம் தோணுதே கிடையாது. எனக்கு வந்து நான் என்னோடய ஒரு இதை காட்டணுங்கிறதுக்காக நான் சொல்லலை, நான் நார்மலாக சொல்கிறேன். எல்லாருமே நார்மலான மனுஷங்க தான். இதில் என்ன இருக்குது? எனக்கும் ஒரு சிலர்லாம் பிடிக்கும், ஒரு சிலர் கூட ஃபோட்டோ எடுக்கணுன்ற ஒரு மைண்ட் செட் இருந்தது. பட் அவங்களாம் இப்போ இல்லை. இப்போ இருக்கிறவங்கள ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் கூட ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்குது. பட் அதுவே வந்துட்டு அதுக்கான வாய்ப்பு கிடைக்கிது, ஓகே, எல்லோரும் ஃப்ரீயாக இருக்காங்க, அவங்களும் ஃப்ரீயாக இருக்காங்க, நம்மளும் ஃப்ரீயாக இருக்கோம் அப்படின்னா ஓகே. பட் இல்லை ஓகே இல்லைன்னா பரவாயில்ல, பிரச்சனை இல்லை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் தானே தவிர, ஒரு ஆக்டர் வந்துட்டாங்க, யாராக வேணா இருக்கட்டுமே, ஒரு ஒரு ஆக்டர் வராங்க அப்படின்னா அவங்கள போயிட்டு அப்படியே கூட்டமாக போயிட்டு அவங்கள சுற்றி நிற்கிறது, அவங்கக்கிட்ட சைன் கேட்குறது, அவங்கக்கிட்ட ஃபோட்டோ எடுக்கணும்னு டார்ச்சர் பண்ணுறது, இது எல்லாமே வந்துட்டு ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணும். உங்களுக்கு உண்மையிலேயே அவங்க மேலே ஒரு லவ் இருக்குது அப்படின்னா ஒரு லவ்னால் தான் பண்ணுறீங்க, ஓகே. பட் அவங்களோட ஃபீலிங்ஸையும் நீங்கள் மதிக்கணும். என்ன சொல்கிறது, அவங்க என்ன மைண்ட் செட்டில் இருக்காங்க, அவங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அவங்க எப்படி இருக்காங்க, எந்த இடத்துக்கு எதுக்காக அவங்க வந்திருக்காங்க, அவங்க எந்த மாதிரி இதுக்கு வந்திருக்காங்க அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிங்கன்னா ஓகே. என்னை பொறுத்தவரைய நீங்கள் ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னு தெரில. எல்லாரையும் நார்மல் மனுஷங்களாக ட்ரீட் பண்ணால் எல்லா விதத்துலேயுமே நல்லது. அது அவங்களுக்கு வந்து அந்த ஒரு விஷயமும் தோணாது, நம்ம தான் பெரியவங்க, நம்மளை சுற்றி இத்தனை பேர் இருக்காங்க அப்படின்ற ஒரு தலக்கணமும் வராது. இன்னொன்று வந்துட்டு அவங்களுக்கு நீங்கள் டார்ச்சர் கொடுக்காத மாதிரியும் இருக்கும். நிறைய பேருக்கு அவங்களோட ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு வந்துட்டு நீங்கள் லவ்ன்ற பேரில் ஒரு டார்ச்சர் பண்ணுறீங்க. கண்டிப்பாக உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு ஆக்டர் பிடிக்குது அப்படின்னா, இப்போ எனக்கு ஒரு ஆக்டர் பிடிக்குது அப்படின்னா எனக்கு அந்த மாதிரி நான் யாருக்குமே ஃபேன் அப்படிலாம் கிடையாது. எனக்கு படத்தை வச்சு எந்த ஆக்டருக்குமே நான் ஃபேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். அந்தந்த ரோலில் இப்போ ஒரு விஜய் ஒரு ரோலில் நடிக்கிறாருன்னா அந்த கேரக்டர் எனக்கு பிடிக்கும், அவ்வளோதான். இப்போ கமல் சார் ஒரு ரோலில் நடிக்கிறாருன்னா அந்த கேரக்டர் எனக்கு பிடிக்கும். வசூல் ராஜா படத்தில் நடிக்கிறாருன்னா அந்த ராஜான்ற கேரக்டர் பிடிக்கும். அந்த மாதிரி படங்களை வச்சு அந்த கேரக்டர் வச்சு தான் எனக்கு அந்த ஆக்டரை பிடிக்குமே தவிர, இவன் என் தலைவன், இவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும், இவனுக்காக நான் எதுனாலும் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி முட்டாள்தனமாக நான் யோசிக்க மாட்டேன். அந்த மாதிரி உங்களுக்கு ஒருத்தரை பிடிக்குது அப்படின்னா அவரை வந்து அவரோட வாழ்க்கையை நிம்மதியாக வாழ விடுங்க. அவங்களுக்கு எந்த விதத்துலையும் உங்களோட லவ்வை வந்து டார்ச்சராக மாற்றாதீங்க. உங்களோட லவ் கொடுக்குறீங்கன்னா ஓகே, அவர் தூரத்தில் வந்துட்டுருக்காரா, தூரத்துலேருந்து பார்த்தாலே போதும், அதுவே ஒரு லவ் தானே. உங்களை அவர் உங்களுக்கு அவரை பிடிக்கும்னா தூரத்துலேருந்து நான் அவரை பார்த்துட்டேன், அது எனக்கு போதும், அதுவே ஒரு லவ் தான். அதுதான் வந்து காயப்படுத்தாத லவ். அதை விட்டுட்டு அவங்க ஒரு ஒரு சந்தோஷத்துக்காக வந்திருக்காங்க, ஏதோ ஒரு என்ஜாய் பண்ணுங்கிறதுக்காக வந்திருக்காங்க, ஏதோ ஒரு ப்ரைவேட்டாக வந்திருக்காங்க, ப்ரைவேசி தனியாக வந்திருக்காங்க, ஒரு இடத்துல நின்று ஒரு பீச்லேயே போயிட்டு வாக் போகணுன்னு வந்திருக்காங்கன்னா போயிட்டு அவங்கக்கிட்ட போயிட்டு அவங்கள சுற்றிட்டு அவங்கள அங் அந்த இடத்துல வந்து அந்த இடத்த வந்து என்ஜாய் பண்ணணுங்கிறதுக்காக தான் அவங்க வந்திருக்காங்க. ஒரு மனசு நிம்மதிக்காக ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அவங்க வந்திருக்காங்கங்கும் போது வந்துட்டு அந்த இடத்துல போயிட்டு ஃபுல்லாக சுற்றி நின்றுட்டு அவங்கள அந்த இடத்த விட்டு ஓடுற மாதிரி பண்ணுறது வந்துட்டு எந்த விதத்தில் லவ்வுன்றது எனக்கு தெரில. அவங்க வந்துட்டு பயந்து பயந்து யாராவது பார்த்துருவாங்களா அப்படின்ற ஒரு வாழ்க்கை தான் அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. அதை அதை நீங்கள் தான் அவங்களுக்கு கொடுக்குறீங்க. லவ்வுன்ற பேரில் நம்ம எல்லாருமே தான் அதை அவங்களுக்கு பண்ணுறோம். ஆக்டர்லேயும் நல்ல மனுஷங்க இருக்காங்க. அந்த விதத்துலேயும் ஒரு சிலருக்கு வந்து ஆக்டர்ஸ்லாம் பிடிக்கும். இவர் வந்து நல்ல கேரக்டர், நல்ல மனுஷன், அதனால் இவரை பிடிக்குன்ற மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. பட் என்னென்னா அவங்க நல்ல மனுஷங்களாக இருக்காங்க, அவங்க ஓகே நல்ல மனுஷங்க, எனக்கும் ஒரு சிலர்லாம் பிடிக்கும். எனக்கு எனக்கு என்னென்னா இப்போது என்னை சுற்றி என் வீட்லேயே நல்ல மனுஷங்க இருக்காங்க, அவங்க எல்லாருமே ஹீரோ தான் எனக்கு. எல்லாருமே நல்ல மனுஷங்க தான், நல்ல கேரக்டர் தான், நம்ம கூட இருக்காங்களே. அவங்கள விட்டுட்டு ஏன் நம்ம எங்கேயோ இருக்கிற ஒரு ஆக்டருக்கு போய்ட்டு ஓகே அவங்க நல்ல மனுஷங்களாக இருக்காங்க, அவங்கள எனக்கு பிடிக்கும், அவங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா நான் கடவுள்கிட்ட வேண்டிப்பேன், அந்த அளவுக்கு தான் என்னோடய லவ் இருக்கும். கடவுளே நல்ல மனுஷன், அவருக்கு சரியாயிடணும் அப்படிங்கிற அளவுக்கு நான் வேண்டிப்பேனே தவிர, அவங்க வந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட போய்ட்டு அவங்கள டார்ச்சர் பண்ணிவிட்டு அவங்களோட ப்ரைவேசிக்குள்ளே போயிட்டு அவங்களையும் அந்த ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்க விடாமல் அவங்கள அந்த இடத்துல ஒரு அந்த இடத்துலேருந்து போகிற மாதிரி ஒரு மாதிரி கூட்டம் கூடிட்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்பவுமே அந்த மாதிரி எனக்கு பண்ணணும்னு தோணாது. தயவு செஞ்சு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. ஆக்டர்ன்றது ஒன்றுமே கிடையாது, அது ஒரு ஒர்க்கு தான். இப்போ நீங்கள் நடிக்க போனீங்கன்னா நீங்களும் celebrity தான், அது நார்மலாக போயிட்டு வர ஒரு ஒர்க்கு தான். ஆக்டரையும் வர விடுங்க, அவங்களையும் அவங்களோட ஒரு நார்மலான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ விடுங்க அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. நிறைய பேர் பார்த்துருந்தேன் கமெண்ட்ஸில் வந்துட்டு நிறைய ஒரு மாதிரி பைத்தியமாக சொல்கிறது, பிடிக்குன்றது வந்துட்டு நம்மளோட லவ் வந்துட்டு அவங்கள எந்த விதத்துலையும் பாதிக்கக்கூடாது. அதுதான் நம்ம வந்து உண்மையிலே அவங்களுக்கு கொடுக்குற, அவங்க மேலே நம்ம உண்மையிலே லவ் இருக்குன்னா அதுதான். அவங்கள எந்த விதத்துலையும் பாதிக்காமல் உங்கள் லவ்வை காட்டுங்க. அவங்கள போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு பைத்தியமாக இருந்துட்டு முட்டாள்தனமாக வீட்டில் உள்ளவங்கள பார்க்காம அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு அந்த மாதிரி தயவு செஞ்சு யாருமே பண்ணாதீங்க. உங்கள் வீட்டில் இருக்க ஹீரோஸை பாருங்கள், உங்கள் வீட்டில் நல்ல கேரக்டர்ஸ் உள்ளவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களுக்காக எல்லாம் பண்ணுங்கள், அவங்கள பாருங்கள். ஆக்டர் உங்களுக்கு பிடிக்குது, ஓகே நல்ல மனுஷனாக பிடிக்குதுன்னா உங்கள் லவ்வை வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு உங்கள் லவ்வை உங்களுக்குள்ளவே வச்சுக்கோங்க.
தயவு செஞ்சு அந்த கேரளாவில் நான் அந்த பார்த்த விஷயம் மாதிரி இங்கேயும் மாறுனா ஆக்டர்ஸ் எல்லாருமே நார்மலாக ரோட்டில் நடந்து போகலாம், ஒரு டீ கடைக்கு போய் டீ சாப்பிட்லாம், ஒரு பீச்சில் ஒரு வாக் போகலாம், அவங்க ஃபேமிலியோட வீக்கெண்ட்ஸில் போய் என்ஜாய் பண்ணலாம், நார்மலாக ஒரு பப்ளிக்காக ஒரு ப்ளேஸில் போயிட்டு அவங்க ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வாங்க. அவங்களும் அதுக்கு தான் ஆசைப்படுவாங்க, அவங்களும் அதை தான் மிஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு உண்மையிலே அவங்கள பிடிக்குது, அவங்க மேலே லவ் இருக்குன்னா தயவு செஞ்சு அவங்க வாழ்க்கையை அவங்கள வாழ விடுங்க. உங்களோட சுயமரியாதையும் விட்டுட்டு போயிட்டு ஆக்டர் பின்னாடி போயிட்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க.